விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வரை குரு பகவான் அதிசாரத்தில் வரக்கூடிய காலகட்டம் நாற்பத்தி ஏழு நாள். அப்போ இந்த நாற்பத்தி ஏழு நாளில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை அந்த பிரபஞ்சம் உருவாக்கி தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக விருச்சிக ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்க்கும் பொழுது, ராசியாதிபதி யாருன்னு பார்க்கும் பொழுது செவ்வா. குரு பகவான் அதிசாரத்துக்கு வரக்கூடிய தருணத்தில் விருச்சிக ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வா விருச்சிக ராசியில் ஆட்சி நிலையில் இருக்கும். தனஸ்தானாதிபதியும் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் கும்பராசிக்காரங்களுக்கும் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு பிராப்தம். தனஸ்தானாதிபதியாகவும் குரு பகவான் வருவார், தனகாரகனாகவும் குரு பகவான் வருவார். அப்போது ராசிக்கு ஒன்பதாவது பாவகத்தில் குரு வந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் சொல்லுவாங்க. தீராத கல்யாணம் கூட தீரா கல்யாணத்தில் தீராத தடை இருக்கும் பாருங்க. பதினஞ்சு வருஷமாக பத்து வருஷமாக திரு திருமணம் வந்து தள்ளி போகுது, தடையாக இருக்குது அப்படின்னாலும் ஒன்பதாவது பாவகத்தில் குரு வந்தால் பட்டுன்னு முடிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. ஒன்பதில் குரு வந்தால் ஓடி போயாவது கல்யாணம் பண்ணிக்கிடணும்னு சொல்லுவாங்க. அப்போது விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒன்பதாவது பாவகத்தில் குரு அதிசாரமாக வராரு. அது மட்டும் இல்லை, அதிசாரமாக வரக்கூடிய குரு அஞ்சாவது பார்வையாக நம்ம ராசியை பார்க்கிறார்னா நம்ம ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி நிலையில் இருக்கிறார். அந்த நேரத்தில் கிட்டத்தட்ட நாலு விதமான நல்லது நடக்க போகுது. அதில் முதல்ல நடக்கக்கூடிய நல்லது என்னன்னா, நீண்ட நாள் ஆசை, அபிலாசைன்னு சொல்லுவாங்க. நீண்ட நாள் ஆசைனா அதுதான் அபிலாசை. மண்மனம் வாங்குறதுக்கான பிராப்தம் உண்டு. விருச்சிக ராசியில் பிறந்தவங்க, நான் வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, பத்து வருஷமாக வாடகை கட்டிகிட்டு இருந்திருக்கிறேனுங்க, அந்த கட்டின வாடகை இருந்தால் கூட ஒரு வீடு வாசல் நான் வாங்கி இருந்திருப்பேன்ற ஆதங்கத்தில் இருக்கிறீங்களா? இந்த காலகட்டம் உங்களுக்கான காலகட்டம். கையில் நாலு காசு பணம் இல்லை சார், நீங்கள் பாட்டில் இந்த நேரத்தில் வீடு வாசல் வாங்குவீங்கன்னு சொல்கிறீங்க, எந்த வகையில் சார் நியாயம்னா, வீடு வாசலை வாங்கினவங்களுக்கு வாங்கினவங்க கிட்ட அல்லது கட்டினவங்க கிட்ட கேட்டு பாருங்க. எம்பிட்டு காசு பணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா, ஆனால் நீங்கள் ஏங்க ரெண்டு லட்சம் ரூபாய் வச்சுக்கிட்டு ஒரு செட்டு போடலாம், ஒரு சின்னதாக ஒரு ஆலா பிளாக்கில் வீடு வாசல் கட்டிக்கிடலான்னு வந்தனுங்க, இது வரைக்கும் முப்பது லட்சம் ரூபா ஆயிருக்குதுங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு கல் அதாவது காசு பணம் வச்சுக்கிட்டு கல்யாணமும் பண்ண முடியாது, அதே காசு பணம் வச்சுக்கிட்டு வீடு வாசலையும் வாங்க முடியாது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க, வீட்டை கட்டிப்பாரு கல்யாணம் செஞ்சுப்பாருன்ட்டு. நேர காலங்கள் மட்டும் சாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரபஞ்சம் என்ன தருணமோ அதை செய்துட்டு போயிட்டே இருந்துடும். நாம் செய்யக்கூடியது என்னன்னா முயற்சி.
அதாவது பட்டம் பார்த்து பயிர் செய்யணும்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு ஜாதகத்தால் தான். நாம் ஒரு முயற்சி பண்ணுறோம்னா அந்த முயற்சி பண்ணுற நேரத்தில் நம்மளுடைய கிரகநிலைகள் எப்படி இருக்குதுன்னு ஆய்வு பண்ணோம்னா நமக்கு தோல்வி இருக்காது. வீடு வாசல் கட்டணும் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா அதுக்கான பிராப்தம் இருக்கக்கூடிய நேரத்தில் தொடங்கினோம்னா தடையில்லாமல் முடிஞ்சிடும். அதே மாதிரி தான் எல்லா விஷயத்துக்கும் சொல்கிறேனுங்க. சுய தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, சந்தோஷம் தானுங்க. ஆனால் அதுக்கான பிராப்தம் நம்ம சாதகத்தில் எப்போ வருன்றதை பார்த்து அந்த நேரத்தில் ஆரம்பித்தோம்னா அது வெற்றியை கொடுக்கும். இருபத்தி ஏழு வயசில் தான் ஒரு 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 ஆள் வந்து சுய தொழில் செய்யணுன்ற ஒரு விதி இருக்குது ஜாதகத்தில். நம்ம இருபத்தி மூணு வயசில் செஞ்சால் என்ன ஆகும்? இருபத்தி ஏழு வயசுக்குள்ளார தோல்வி ஆயிட்டு இருபத்தி ஏழு வயசில் சுய தொழில் செய்கிற நேரத்தில் செய்யாமல் அடுத்தவங்ககிட்ட அடிமை தொழில் செய்கிறது. அப்போ காலம் பூரா எங்கே சுய தொழில் செஞ்சால் நமக்கு நட்டம் ஏற்பட்டுடுமே என்ற பயத்திலேயே நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக ஒரு வட்டத்துக்குள்ளேயே இருந்துக்கும். அதுதான் நம்ம செய்கிற தப்பு. ஒரு செயல் செய்கிறதுக்கான சிந்தனை மட்டும் இருந்தால் போதாது, யோசனை மட்டும் இருந்தால் போதாது, அதுக்கான நேர காலங்கள் இருக்கான்னு பார்த்து செஞ்சீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டீங்க. இதனால தான் நம்ம முன்னோர்கள் வேறு எந்த வகையிலையும் ஒரு மனுஷனுடைய எதிர்காலத்தை பார்த்துக்கிட முடியாது, ஜோதிடத்தால் தான் மட்டும் முடியுன்றதுனால தான் ஞானிகள், முன்னோர்கள், சித்தர்கள் எல்லாருமே இந்த ஜோதிட பொக்கிஷத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இன்றைக்கு வரைக்கும் இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் ஒரு மனுஷனுடைய தலையெழுத்து இந்த ஜாதகத்தில் தவிர வேறு எந்த வகையிலையும் தெரிஞ்சுக்கிட முடியாது. சரி, குரு பகவான் அதிசாரத்துக்கு வராரு. அஞ்சாவது பார்வையை உங்கள் ராசியை பார்க்கிறாரு. மண்ணு மனம் வாங்குவீங்க கட்டுவீங்கன்னு சொல்கிறேன். அது போக புத்திர பாக்கியத்தில் மாற்றங்கள் வரும். அப்படி என்ன சார் மாற்றங்கள் வரப்போகுது? பார்க்காத வைத்தியம் இல்லைங்க, போகாத கோவில் குளம் கிடையாது, செய்யாத பரிகாரம் கிடையாது, யார் யார் என்னென்ன சொன்னாங்களோ எல்லாம் செஞ்சு பார்த்துட்டோம். இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கிறோங்க அப்படின்னா புத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குரு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு புத்திர ஸ்தானாதிபதி அப்படின்னா குரு தான். புத்திர காரகனாகவும் குரு வராரு. அந்த குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறார். உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய தருணத்தில் ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் ஆட்சியில் இருப்பதால், அஞ்சாவது பாவகம் புத்திரஸ்தானத்தில் குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் சனி பகவான் இருப்பதால், அந்த சனி பகவான் குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால், திருமணஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த நேரத்தில் நூறு சதவீதம் புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும். சார், பார்க்காத வைத்தியம் இல்லைன்னு சொல்கிறேன், பண்ணாத பரிகாரங்கள் இல்லைன்னு சொல்கிறேன், கேட்ட ஜோசியமெல்லாம் பொய்யாகி போச்சு, செலவழிச்ச காசெல்லாம் செம்பாகி போச்சு, கும்பிட்ட சாமியே கல்லாகி போச்சு. இந்த நேரத்தில் நீங்கள் சொன்னால் நடந்துருமா?
ஆயிரம் வைத்தியத்தில் ஆகாதது அருகம்பில்லால் ஆச்சுன்னு சொன்னது கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லை? நான் தான் சொல்கிறேனுங்களே, அதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னா இந்த பிரபஞ்சம் யாருக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுத்துட்டு போயிட்டே இருந்துடும். அனுபவித்து சொல்லுங்க. நான் சொல்கிறது இந்த நேரத்தில் நாலு விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா அந்த நாலு விஷயத்துக்கு தகுந்த மாதிரி நாலு விஷயங்களும் நம்ம எதிர்பார்க்க போகிறதில்லை. வீடு வாச வீடு வாசல் எதிர்பார்க்குறவன் புத்திர பாக்கியத்துக்கு எதிர்பார்க்க போகிறதில்ல, புத்திர பாக்கியத்தில் எதிர்பார்க்குறவன் வீடு வாசல் எதிர்பார்க்க போகிறதில்லை. அப்போது நம்ம நம்மளுடைய எதிர்பார்ப்பு ஒன்று தான், நம்ம இலக்கு ஒன்று தான் இல்லையா? அதனால் புத்திரபாக்கியத்தில் தடைகள் இருக்குன்னா அக்டோபர் மாதம் பதினெட்டு தேதிக்கு மேற்கொண்டு டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதிக்குள்ளார அதுக்கான ப்ராசஸ் நீங்கள் இயற்கையோ செயற்கையோ அது உங்கள் பாடு. அந்த சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கும், மாற்று கருத்து இல்லை. பூர்வீகத்திலேருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறேனுங்க, வர முடியல, இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. பூர்வீகத்திலேருந்து வெளியேறதுக்கான வாய்ப்புகள் கொடுத்துரும். இல்லை பூர்வீக சொத்தில் வந்து பலவிதமான சிக்கல் இருக்குதுங்க, பாகப்பிரிவினை செஞ்சுக்கிட முடியலைங்க. அட நான் செய்யலைன்னா என் அப்பனும் செய்யலை, தாத்தனும் செய்யலை, தாத்தனுடைய தகப்பனும் செய்யலை, நாலு தலைமுறையாக பாகப்பிரிவினை செஞ்சுக்கிடாமல் இருக்கிறோம்னு அப்படின்னா இந்த நேரத்தில் புத்திரஸ்தானாதிபதி பூர்வீக ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியை பார்க்க, புத்திரஸ்தானாதிபதி பூர்வீக ஸ்தானாதிபதி தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கறதுனால இந்த பூர்வீக பாகப்பிரிவினை செஞ்சுக்கிடலாம். இதோட மூணு விஷயமாச்சு. அடுத்தபடியாக ஒரு மனுஷனுக்கு தீராத ஒரு மன அழுத்தம் என்னன்னா கடன் பிரச்சனை. கடன் பிரச்சனை அந்தளவுக்கு தீராத மன அழுத்தம் கொடுக்குமா சார் அப்படின்னா எத்தனை பேர் தன்னுடைய உசுரை மாற்றிக்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரியுது. எத்தனையோ பேர் ஊர் விட்டு ஓடி போயிடுறாங்க, எத்தனையோ பேர் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிடலாமான்ற ஒரு மனநிலையில் இருந்துடுறாங்க. பேப்பரை திறந்தால் ஒரு நாளைக்கு ரெண்டு பேராவது கடன் பிரச்சனையில் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டாங்க அந்த மாதிரி பண்ணிக்கிட்டாங்கன்ற ஒரு நியூஸ் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னாங்க, நான் இப்போவும் சொல்கிறேன், நம்மளால் தாங்கக்கூடிய பிரச்சனையை தான் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். நம்மளால் தாங்காத பிரச்சனையை இந்த பிரபஞ்சம் தராது. பத்து கோடி ரூபாய் கடன் ஆயிடுச்சு, எப்படி ஆச்சு எந்த நாள் ஆச்சு அப்படின்னு எனக்கு தெரியலன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தால் உங்களை பார்த்து நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேனுங்க, இந்த பத்து கோடி ரூபாய் பிரச்சனையை சமாளிப்பீங்கன்றதுனால தான் இந்த பிரபஞ்சம் இந்த பிரச்சனையை உனக்கு கொடுத்துருக்கு. ஒரு ஒரு சிலருக்கு பத்தாயிரம் ரூபாய் கடன் இருந்தாவே பெருசு, ஐயையோன்னு சொல்லுவாங்க. அதாவது கேள்வின்னு இருந்தால் பதில் இருக்கும். அப்படின்னா ஒரு பிரச்சனைன்னு கொடுத்தா இந்த பிரபஞ்சம் கொடுத்ததுன்னா அதுக்கான தீர்வு ஏதோ ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக கொடுத்துரும், கொடுக்காம போயிடாது. இதனால் அப்படி செஞ்சுக்கிடலாமா இப்படி செஞ்சுக்கிடலாமா பத்து காசு புரோஜனம் பார்த்துக்கிடுங்க. நீங்கள் செஞ்சுக்கிறீங்க செஞ்சுக்கல, அது உங்களுடைய சௌகரியம், ஏன்னா உங்கள் உசுறு, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க. ஆனால் கடனோடு போய் சேர்ந்துடக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் மட்டும் இருந்ததுன்னா நாம் வாங்கின கடனுக்கு நம்ம பிள்ளைங்க பதில் சொல்லிடக்கூடாது அப்படின்ற உணர்வு மட்டும் உங்கள் மனசுக்குள்ளே இருந்ததுன்னா தப்பான முடிவு எடுத்துக்கிட மாட்டீங்க.
ஒன்றே ஒன்று சொல்கிறேனுங்க, உங்களுக்கான நேர காலங்கள் வந்ததுன்னா யார் எங்கே வைக்கணுமோ, யாருக்கு என்ன கொடுக்கணுமோ, பண்ணணுமோ, கட்டணுமோ, கட்டிப்பிட்டு ஜம்முன்னு உட்காந்து காட்டிடுவீங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கேட்கக்கூடியது ஒன்றே ஒன்று, சந்தர்ப்பம் கொடுங்க. நான் சம்பாதிக்கிறேனா இல்லை சாதிக்கிறேனான்றது அது எம்பாடு, சந்தர்ப்பத்தை மட்டும் கொடுங்கன்னு தான் கேட்குறீங்க. அந்த சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு தருணத்தில் தரதான் போகுது, அது ஏன் பயன்படுத்திக்க மாட்டேன்றீங்க? சாதிக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பத்து கிலோ மூளையாக இருக்குதுங்க, அது ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி ஐயாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க, பத்தாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்தை பார்த்துக்கக்கூடிய முதலாளி அவர் என்ன ஆரம்பத்திலிருந்து மேலுக்கு வந்தாரா? இல்லையே, ஒன்றுலேருந்து தானே பத்துக்கு வந்திருப்பார், பத்துலேருந்து தான் நூறுக்கு வந்திருப்பார், நூறுலேருந்து தானே ஆயிரத்துக்கு வந்திருந்திருப்பார். அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்த மாதிரி இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தராதா? அதனால் தயவு செய்து தப்பான எண்ணங்கள் சிந்தனைகளை குறைச்சிக்கோங்க. வீட்டை வித்துடலாமா, காட்டை விற்று விடலாமா, வாகனத்தை விற்று விடலாமா? ஒரு பொருள் உங்கள் கையை விட்டு போச்சுன்னா ஒவ்வொரு பொருளும் உங்கள் கையை விட்டு போயிடும். அது மட்டும் மனசில் புரிஞ்சுக்குவாங்க. புத்திசாலிங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு பொருளை விற்க மாட்டாங்க. ஒரு பொருள் போச்சு அப்படின்னா ஒவ்வொரு பொருளாக போயிடும். ஒவ்வொரு பொருளாக போக போக மன மன அழுத்தம் அதிகமாக கொடுத்துரும், நம்பிக்கை இல்லாமல் போயிடும், நம்ம மேலே நம்ம நம்பிக்கை இல்லாமல் போயிடும். அதனால் லட்ச ரூபா கடன் இருந்தாலும் சரி, கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ரொம்ப மன அழுத்தமாக இருக்குதா, என்கிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுங்க, எனக்கு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் என்கிட்ட கால் பண்ணி பேசுங்க. நெசமாக சொல்கிறேங்க, இந்த நேரம் உங்களுக்கான நேரம் தானுங்க. இது வந்து சாதிக்கிறதுக்கான நேரமோ இல்லையோ, ஆனால் நிம்மதியை கொடுக்கக்கூடிய நேரம், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நேரம், நான் உருப்பட்டுடுவேன் அப்படின்ற நம்பிக்கை கொடுக்கக்கூடிய நேரம். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வாழ்வாதாரத்தில் விடியல் பிறக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்கும். பயன்படுத்திக்கிட்டு சொல்லுங்கள். ஆதாரபூர்வமாக உங்களுக்கு நான் ஆய்வு பண்ணி உங்களுக்கு பலன் சொல்லியிருக்கிறேனுங்க. ஆய்வு பண்ணி சொன்ன பலனை நீங்கள் அனுபவித்து சொல்லுங்கள். சாமி, நீங்கள் சொன்ன நாளில் இது நடந்தது இல்லை நடக்கலை, சும்மா உசுப்பேத்துறதுக்காக நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. அட ஏதோ ஒன்று அனுபவித்து சொல்லுங்கள், நான் சொன்ன பலன் நடந்தது அல்லது நடக்கலைன்ட்டு. விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு உண்மைக்கே பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் நான் ஒரு விஷயம் சொல்கிறது என்னன்னா, ஒரு மனுஷனுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிடணும்னா நீங்கள் ஜாதகத்தால் தான் தெரிஞ்சுக்கிட முடியும், வேறு எந்த வகையிலும் தெரிஞ்சுக்க முடியாது. உங்களுடைய எதிர்காலங்களில் நீங்களே படித்து தெரிஞ்சுக்கிடணும். இன்றைக்கி ஜோதிடம் ஜோதிடர்கள் தான் வியாபார ரீதியாக இருக்கிறாங்க. உங்களுடைய எதிர்காலங்கள் நீங்களே படித்து தெரிஞ்சுக்கணுன்ற நோக்கத்தில், நல்ல நோக்கத்தில் ஆயுள் கால சாதக புத்தகம் எழுதி கொடுக்குறேன். இதனுடைய நோக்கம் என்ன, எதுக்காக இதை நான் செய்து கொடுக்குறேன்னா, ஒரு மனுஷனுடைய ஆயுள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலன்கள் இதில் எழுதி கொடுத்துட்றேன். பிஃபோராக முன்கூட்டியே எழுதி கொடுக்குறேன். நாற்பது வயசில் எப்படி இருப்பீங்க, நாற்பத்தி ஒரு வயசில் எப்படி இருப்பீங்க, ஐம்பது வயசில் எப்படி இருப்பீங்க, முப்பது வயசில் எப்படி இருப்பீங்க, என்ன படிப்பீங்க, என்ன வேலைக்கு போவீங்க, என்ன வேலை செய்தால் எந்த நேரத்தில் செய்தால் சரியாக இருக்கும், எப்போ கல்யாணம் ஆகும், எப்போ குழந்தை பிறக்கும், எல்லா சமாச்சாரம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மனுஷனுடைய வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய அற்புதமான பலன்களை இந்த ஒரு புத்தகத்தில் எழுதி கொடுக்குறேன். இது ஒவ்வொருத்துக்கு உண்டான ஒரு ஜாதகம். இந்த ஜாதக நோட்டு எல்லாரும் செய்கிற வேலை தான். நான் ஒன்றும் புதுசாக செய்கிறேன்னு இல்லை, ஆனால் இந்த விஷயம் புதுசு. ஆயுள் கால சாதகம் அப்படின்றது நம்ம முன்னோர்கள் செஞ்சது. இப்போல்லாம் அந்த மாதிரி செஞ்சு செஞ்சு கொடுக்கறதுக்கு யாருக்கும் நேரம் இல்லை. அந்த மாதிரி ஒரு பொக்கிஷத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். இந்த பதிவு பற்றி கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.